இது pms maths channel. கீழ்காணும் பல்லுறுப்புக்கோவைகள் முழு வர்க்கங்கள் எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பு காண்க. Find the values of A and B if the following polynomials are perfect squares. First one and second one are given. தீர்வு சொல்யூஷன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்கு, இந்த கோவை கொடுத்துருக்கு, ஒரு முழு வர்க்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. எனில் ஏ கொமா பி ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. Find out the values of A and B. அதான் கொஸ்டின். பார்க்கலாம். இதுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிச்சு பார்க்கலாம். By division method. கொடுக்கப்பட்ட கோவை அதே மாதிரி எழுதலாம். எழுதிட்டு இதுக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம். ஃபோர் எக்ஸ் ரைஸ் ஃபோர். ஃபோருக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கலாம், டூ வரும். Reason is two into two four வருது. அதனால் அடுத்து எக்ஸ் ரைஸ் ஃபோருக்கு பேஸ் எக்ஸு பவருக்கு ஆஃப் எடுக்கணும், பாதி எடுக்கணும், இப்போ டூ வரும். எக்ஸ் ஸ்கொயர், இப்போ டூ எக்ஸ் ஸ்கொயர் தான். இதனுடைய ஸ்கொயர் ரூட் வந்துட்டு டூ எக்ஸ் ஸ்கொயர். அந்த டூ எக்ஸ் ஸ்கொயர் இங்கே எழுதணும். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது two into two four, x square into x square x raise four வருது. இதே மாதிரி கிடைக்கும். இது மைனஸ் பண்ணணும். இது மைனஸ் செய்யும்போது இங்கே ஜீரோ தான் வரும். அது போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்த ரெண்டு டைம்ஸு எழுதலாம். Minus twelve x cube plus thirty seven x square எழுதிட்டு மேலே பார்க்கணும். மேலே வந்துட்டு ஒரு டேம் தான் இருக்குது, டூ எக்ஸ் ஸ்கொயர். அந்த டூ எக்ஸ் ஸ்கொயரை டூவால் மல்டிப்ளை பண்ணணும். எந்த டைமாக இருந்தாலும் அது டூவால் தான் மல்டிப்ளை பண்ணணும். டூ எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, டூவால் மல்டிப்ளை பண்ணலாம். ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் வரும். தென் இங்கே உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஃபஸ்ட் டைம் இந்த ஃபஸ்ட் டைமை இந்த ஃபஸ்ட் டைமெல்லாம் டிவைட் பண்ணணும். உள்ளே இருக்கும் ஃபஸ்ட் டைமை வெளியே இருக்கும் ஃபஸ்ட் டைமெல்லாம் டிவைட் பண்ணணும். That means minus twelve x cube divided by four x square. Minus twelve x cube divided by four x square divide செய்யலாம். Minus twelve by four minus three வரும். எக்ஸ் கியூபை எக்ஸ் ஸ்கொயரால் டிவைட் பண்ணலாம். இங்கே த்ரீ டைம்ஸ், இங்கே டூ டைம்ஸ். கட் பண்ணும்போது பேலன்ஸ் ஒரு எக்ஸ் இருக்கும் இங்கே, அதான் இங்கே போட்டிருக்கேன் மைனஸ் த்ரீ எக்ஸ். அந்த மைனஸ் த்ரீ எக்ஸ் வந்துட்டு இங்கே போடணும். மைனஸ் த்ரீ எக்ஸ், அதே மைனஸ் த்ரீ எக்ஸ் மேலே போடணும். இப்போ என்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாம். மைனஸ் த்ரீ எக்ஸ் தான். அந்த மைனஸ் த்ரீ எக்ஸால் இந்த ரெண்டு டைம்ஸையும் மல்டிப்ளை பண்ணணும். Minus three x into four x square minus twelve x cube வரும். இதே மாதிரி கிடைக்கும் ஃபஸ்ட் டைம். அடுத்தது minus three x into minus three x. இந்த மைனஸ் த்ரீ எக்ஸால் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும்.
ஃபஸ்ட்டு இது. Then minus three x into minus three x plus nine x square வரும். இனி மைனஸ் செய்யலாம். இதை மைனஸ் செய்யும்போது இங்கே ஜீரோ தான் வரும். அது போடணும்னு அவசியம் இல்லை. இதை கழிக்கலாம். கழிக்கும்போது சாதாரண மாதிரி thirty seven minus nine twenty eight வரும். Twenty eight x square. இனி அடுத்த டேர்ம்ஸு பார்க்கணும். பிஎக்ஸ் ப்ளஸ் ஏ அது எழுதலாம். இனி மேலே பார்க்கலாம். ரெண்டு டைம்ஸ் இருக்கும். Two x square minus three x ரெண்டு டைம்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு டேர்ம்ஸையும் டூவால் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது four x square minus six x, இங்கே ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் வரும். இதை டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் வரும். தென் உள்ளே இருக்கும் ஃபஸ்ட் டைமை வெளியே இருக்கும் ஃபஸ்ட் டைமால் டிவைட் பண்ணணும். எகெயின் பார்க்கலாம். Twenty eight x square divided by this four x square. Here x square x square cancel. Twenty eight by four is nothing but seven வரும். Plus seven. அந்த ப்ளஸ் செவன் இங்கே போடணும். அதே ப்ளஸ் செவன் இங்கேயும் போடணும். இனி இந்த ப்ளஸ் செவனால் இந்த மூணு டைம்ஸையும் மல்டிப்ளை பண்ணணும். These three terms are multiplied by this seven. seven into four x square, twenty-eight x square. Then seven into minus six x, minus forty-two x. Then seven into seven, forty-nine. இதே மாதிரி கிடைக்குது. இதில் வந்துட்டு கொஸ்டின் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டால், இந்த எக்ஸ்பிரஷன் கிவன் எக்ஸ்பிரஷன் வந்துட்டு ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர், ஒரு முழு வர்க்கமாக இருக்குன்னு சொல்லியிருக்கு. இது ஒரு முழு வர்க்கமாக இருந்தால் கண்டிப்பாக என் கடைசியில் ஜீரோ வரும். இங்கே ஜீரோன்னு போடலாம். இது எல்லாம் சேமாக இருந்தால் மட்டும்தான் இங்கே ஜீரோ கிடைக்கும். ஜீரோ ஆக இருக்கும் அப்படின்னு நம்ம எழுத முடியும். காரணம் முழு வர்க்கமாக இருந்தால் கண்டிப்பாக இதுதான் இதோட வர்க்கமூலம், இதுதான் ஸ்கொயர் ரூட். இது ஸ்கொயர் ரூட் வரணும் அப்படின்னா இங்கே ஜீரோ வரணும். முழு வர்க்கமாக இருந்தால் இங்கே ஜீரோ இருக்கும் கண்டிப்பாக. இங்கே ஜீரோ இருந்தால் எல்லா டேர்ம்ஸும் ஈக்குவல் வரணும். மேலே என்ன இருக்கோ அதே மாதிரி கீழே வரும். கீழே என்ன இருக்கோ அதே மாதிரி தான் மேலே வரும். டுவெண்ட்டி எயிட் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே டுவெண்ட்டி எயிட் எக்ஸ் ஸ்கொயர் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே ஃபோர்ட்டி நைன் இங்கே வந்தால் இந்த ஏக்கு பதிலாக ஃபோர்ட்டி நைன் வரணும். அப்போ தான் ஜீரோ கிடைக்கும். அதே மாதிரி தான் இங்கே மைனஸ் ஃபோர்ட்டி டூ இருக்குது. அப்போ பிக்கு பதிலாக மைனஸ் ஃபோர்ட்டி டூ இங்கே வரணும். எக்ஸ் கரெக்டாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஏக்கு வேல்யூ வந்துட்டு ஃபோர்ட்டி நைன் அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி பிக்கு வேல்யூ வந்துட்டு மைனஸ் ஃபோர்ட்டி டூ அப்படின்னு தெரியுது. From this division we can write A is equal to forty nine and B is equal to minus forty two. ஏக்கும் பிக்கும் வேல்யூ கிடச்சிருச்சு. இனி செகண்ட் ஒன் பார்க்கலாம். செகண்ட் ஒன் இதே மாதிரி தான். கொஸ்டின் பார்க்கும்போது ஏயும் பியும் அதில் இருக்குது. இந்த எக்ஸ்பிரஷனு இதே மாதிரி தான் முழு வர்க்கமாக இருக்கும் அப்படி சொல்லியிருக்க கொஸ்டினில். இது ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர். இது ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கும்போது இதுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சி பார்க்கலாம். கடைசியில் ஜீரோ வரும். இது இதுக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஏ எக்ஸ் ரேஸ் ஃபோர் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இப்படி இருந்தால் இதுக்கு கரெக்டாக ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்க முடியாது. ஃபஸ்ட் டைமுக்கு ஃபஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். First time four x raise four கரெக்டாக வேல்யூ தெரிஞ்சனால தான் அதுக்கு கரெக்டாக ஸ்கொயர் ரூட் எடுக்க முடிஞ்சது. இங்கே ஸ்கொயர் ரூட் வந்ததுனால தான் அதே ஸ்கொயர் ரூட் இங்கே போட்டது. மல்டிப்ளை பண்ணியாச்சு, மைனஸ் செய்து இதே மாதிரி வரதுக்குள்ள காரணம் அதுதான். செய்கிறதுக்குள்ள காரணம் ஃபஸ்ட் டைமுக்கு கரெக்டாக ரூட் எடுக்க முடியுது இங்கே, அதனால தான். அதே மாதிரி இது செய்யும்போது ஃபஸ்ட் டைமுக்கு வந்துட்டு கரெக்டாக ரூட் எடுக்க முடியாது. காரணம் ஏக்கு வேல்யூ தெரியாது. அதனால் எக்ஸ் ரேஸ்ட் ஃபோருக்கு ரூட் எடுக்கலாம், எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். ஆனால் ஏக்கு எவ்வளோன்னு தெரியாது. காரணம் ஏக்கு value value is not known. அதனால் இது கண்டுபிடிக்க முடியாது. ஃபஸ்ட் டைம் இது வந்தால் செய்ய முடியாது. அதுக்காக இதை அப்படியே திருப்பலாம். லாஸ்ட் டைமிலிருந்து ஃபஸ்ட் டைம் வரைக்கும் ரிவர்ஸ் ஆர்டரில் இதை எழுதணும். ரிவர்ஸ் ஆர்டரில் எழுதிட்டு இந்த ஹண்ட்ரட் முதல்ல வர்ற மாதிரி செய்யணும். அப்போ ஹண்ட்ரடுக்கு முதல்ல வந்தால் அதுக்கு வந்துட்டு கரெக்டாக ரூட்டு கண்டுபிடிக்க முடியும். அதனால் ஹண்ட்ரட் முதல்ல வர்ற மாதிரி எழுதலாம். எப்படி வந்தாலும் செய்யலாம். இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ராப்ளத்தில் ஆக்சுவலி வந்துட்டு four three powers four three two one constant அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கரெக்டாக வர்க்கமூலம் கண்டுபிடிக்க முடியும். இது திருப்பி போட்டாலும் கண்டுபிடிக்க முடியும். இங்கே first constant, then x, then x square, x cube, x raised four அதே மாதிரி இருந்தாலும் இது செய்யலாம். இதில் இதில் செய்ய முடியாது. இதில் கான்ஸ்டன்ட் வந்து தெரியாதனால செய்ய முடியாது. சாதாரண ப்ராப்ளத்தில் வந்துட்டு சாதாரண எக்ஸ்பிரஷனில் வந்துட்டு கான்ஸ்டன்டிலிருந்து அப்படி போனாலும் நம்ம அதை செய்ய முடியும். அதனால் வந்து இது கான்ஸ்டன்டிலிருந்து எழுதலாம், ஃபஸ்ட் டைம்லேருந்து செய்ய முடியாது. அதனால் இது ரிவர்ஸ் ஆர்டரில் எழுத வேண்டும். பார்க்கலாம். ரிவர்ஸ் ஆர்டரில் எழுதும்போது hundred plus two twenty x plus three sixty one x square plus b x cube plus a x raised four அப்படின்னு எழுத முடியும். எழுதிட்டு ஃபஸ்ட் டைம் ஹண்ட்ரட் எடுத்து செய்யலாம். Now first time is hundred. ஹண்ட்ரடுக்கு ரூட் எடுக்கலாம். இப்போ டென் வரும். அது அந்த டென் இங்கே போடலாம். டென் இன்ட்டு டென் ஹண்ட்ரட் வரும். இப்போ ஃபஸ்ட் டைம் ஓகே ஆயிடுச்சு. மைனஸ் செய்யும்போது ஜீரோ வரும். அதுங்க ஜீரோ போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்த ரெண்டு டைம்ஸு எழுதலாம் சாதாரண மாதிரி. எழுதிட்டு மேலே எந்த டைம் இருக்குன்னு பார்க்கணும். டென்னு தான். அந்த டென்னை டூவால் மல்டிப்ளை பண்ணணும். டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது டுவெண்ட்டி வரும். இனி உள்ளே இருக்கும் ஃபஸ்ட் டைமை வெளியே இருக்கும் ஃபஸ்ட் டைமால் டிவைட் பண்ணணும். Two twenty x divide by twenty, two twenty x divide by twenty divide பண்ணும்போது two twenty zero zero cancel. இங்கே டுவெண்ட்டி டூ டுவெல் டிவைட் பண்ணும்போது லெவன் வரும். லெவன் எக்ஸ் போடலாம். அப்போ லெவன் எக்ஸ் தான் கிடைக்குது. ப்ளஸ் லெவன் எக்ஸ். அந்த ப்ளஸ் லெவன் எக்ஸ் இங்கே போடணும். அதே ப்ளஸ் லெவன் எக்ஸ் மேலே போடணும். இனி இந்த ப்ளஸ் லெவன் எக்ஸால் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். Plus eleven x into twenty two twenty x வரும். அடுத்தது plus eleven x into plus eleven x இது மல்டிப்ளை பண்ணலாம். மல்டிப்ளை பண்ணும்போது eleven into eleven one twenty one. இனி x into x x square வரும். இனி மைனஸ் பண்ணலாம். இதே மைனஸ் செய்யும்போது ஜீரோ வரும். அது போடணும்னு அவசியம் இல்லை. இது சாதாரண மாதிரி மைனஸ் செய்யலாம். Three sixty one minus one twenty one minus செய்யும்போது டூ ஃபோர்ட்டி வரும். எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போடணும். இனி அடுத்த டைம்ஸ் எழுதலாம். B x cube plus a x raise four எழுதலாம். இனி மேலே பார்க்கலாம். மேலே வந்துட்டு டூ டைம்ஸ் இருக்குது, டென் அண்ட் லெவன் எக்ஸ். இது ரெண்டையும் டூவால் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது இங்கே டுவெண்ட்டி வரும், இங்கே டுவெண்ட்டி டூ எக்ஸ் வரும். அதான் twenty plus twenty two x நீங்கள் போட்டிருக்கேன். இனி இந்த டைம் கண்டுபிடிக்கணும். எப்படின்னு கேட்டால் இங்கே ஃபஸ்ட்டு டைமை இந்த உள்ளே இருக்கும் ஃபஸ்ட் டைமை வெளியே இருக்கும் ஃபஸ்ட் டைமால் டிவைட் பண்ணணும். Two forty x square divide by twenty வரும். Two forty x square divide by twenty divide பண்ணும்போது இங்கே zero zero cancel. Twenty four divide by two is nothing but twelve. Then x square is x square. அதே மாதிரி போட்டால் போதும். டுவெல் எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். டுவெல் எக்ஸ் ஸ்கொயர் இங்கே போடலாம். ப்ளஸ் டுவெல் எக்ஸ் ஸ்கொயர். அந்த ப்ளஸ் டுவெல் எக்ஸ் ஸ்கொயர் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இங்கேயே போடலாம். இனி இந்த ப்ளஸ் டுவெல் எக்ஸ் ஸ்கொயரால் இதை மல்டிப்ளை பண்ணணும். Twelve x square into twenty two forty x square வரும். Then Twelve x square into twenty two x two sixty four x cube. Then twelve x square into twelve x square one forty four x raise four வரும். இதுலேயும் கடைசியில் நம்ம என்ன போடலாம்னு கேட்டால் ஜீரோ போட முடியும். காரணம் இங்கே கொடுக்கப்பட்ட எக்ஸ்பிரஷன் வந்துட்டு ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குன்னு சொல்லியிருக்கேன், இது ஒரு முழு வர்க்கமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால கண்டிப்பாக கடைசியில் ஜீரோ வரும். இது ஜீரோ வந்தால்தான் இது கரெக்டாக ஸ்கொயர் ரூட்டாக வரும். இது கரெக்டாக ஸ்கொயர் ரூட்டாக வந்தால் தான் இது பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆகும். அதனால் கடைசியில் ஜீரோ கண்டிப்பாக இருக்கும். இங்கே ஜீரோ வரணும் அப்படின்னா இந்த லைனும் இந்த லைனும் ஈக்குவலாக வரணும், கரெக்டாக வரணும். இங்கே டூ ஃபோர்ட்டி எக்ஸ் ஸ்கொயர் கரெக்டாக வருது. அடுத்தது இதே மாதிரி தான் இங்கே two sixty four x cube இருக்குது. அப்போ இதுலேயும் இந்த பிக்கு பதிலாக டூ சிக்ஸ்டி ஃபோர் வரும். அதே மாதிரி தான் இங்கே எக்ஸ் ரேஸ்ட் ஃபோர் இருக்குது, இங்கே எக்ஸ் ரேஸ்ட் ஃபோர் இருக்குது, எக்ஸ் ரேஸ்ட் ஃபோர் இருக்குது, கரெக்டாக இருக்குது. இங்கே ஒன் ஃபோர்ட்டி ஃபோர் இருக்குது, இங்கே ஏ இருக்குது. அப்போ ஏக்கு பதிலாக ஒன் ஃபோர்ட்டி ஃபோர் வரணும், பிக்கு பதிலாக டூ சிக்ஸ்டி ஃபோர் வரணும். அப்போ தான் இங்கே ஜீரோ கிடைக்கும். இங்கே ஜீரோ கிடைச்சாலும் தான் இது பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆகும். இது பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆகும்னு கொஸ்டின் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து பிக்கு வேல்யூ வந்துட்டு டூ சிக்ஸ்டி ஃபோர் வரணும், ஏக்கு வேல்யூ ஒன் ஃபோர்ட்டி ஃபோர் வரணும். அப்போ ஏக்கு வேல்யூ ஒன் ஃபோர்ட்டி ஃபோர், பிக்கு டூ சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு கிடைக்குது.